இன்னும் இந்த ரத்தம் வந்து நமக்குள்ள 7 வேலை செய்து. நம்ம 7 இப்போ எடுக்க விட 3 மட்டும் பார்த்துருவோம். இந்த ரத்தம் எனக்குள்ள என்ன வேலை செய்யுது? திரும்ப சொல்லுங்க, 7 வேலை செய்யுது இந்த ரத்தம் இயேசு கிறிஸ்து. ஓகேவே, இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுதா? ஏசப்பா ரத்தம் எந்த பாவ நிவர்த்தி எதற்காகனா ஆத்துமாவுக்காக அவர் பாவ நிவர்த்தி செய்ய வந்தார். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் எனக்குள்ள 7 வேலை செய்யுது. யாருடைய ரத்தம்? ஏசப்பா ரத்தம். சொல்லுங்க, யாருடைய ரத்தம்? இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம். நான் திரும்பவும் சொல்றேன், பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஆட்டுக்கடா வெள்ளாட்டுக்கடா அந்த ரத்தத்தை எல்லாம் சிந்தினாரு. ஆனா அந்த ரத்தம் தேவனோடு என்ன செய்யல? ஒப்புரவாக்கவில்லை. எல்லாரும் ஆமென்னு சொல்லுங்க. தேவனோடு நம்மளை என்ன செய்யல? ஒப்புரவாக்கல. இப்போ ஒப்புரவாக்காதனால அவர் தமது சொந்த குமாரனுடைய ரத்தத்தையே இந்த பூமியில சிந்துகிறதுக்காக அவர் சொந்த குமாரன் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். ஆமென் என்று சொல்லலாமா? சரி, இந்த ரத்தம் எனக்குள்ள அதை 7 காரியம் செய்தா நான் 3 மட்டும் நம்ம தியானிப்போம். ஏசப்பா ரத்தம் எனக்குள்ள என்ன வேலை செய்யுது அப்படின்னு சொன்னா முதல்ல வாசிப்போம். எபிரேயரின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 24வது வேத வசனம் வாசிங்க பார்க்கலாம். 12:24.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய
ஆபேலின் ரத்தம் பேசுகிறதை பார்க்கணும். இந்த ரத்தம் எப்படி பேசுதாமா?
நன்மையான.
நன்மையானவைகளை. சொல்லுங்க, ஆபேலின் ரத்தம் பேசுறதை பார்க்கணும். எனக்குள்ள இந்த ரத்தம் என்ன வேலை செய்யுது? நன்மையானவைகளை. நான் ஏற்கனவே சொன்னேன், என்னுடைய மைண்ட் ஃபுல்லா எப்படி இருக்குதுன்னா தேவனை குறித்த நெகட்டிவா இருக்குது. சொல்லுங்க, என் மைண்ட் ஃபுல்லா எப்படி இருக்குது? ஏன் நெகட்டிவா இருக்குது என் மைண்ட் ஃபுல்லா? சொல்லுங்க, சாத்தான் எனக்குள்ள தேவனை குறித்த தவறான எண்ணத்தை என் மைண்டில் விதைச்சு விதைச்சு, தேவன் நல்லவர் அல்ல, அல்லது தேவன் உனக்கு நன்மை செய்ய மாட்டாரு, நீ ஜோமணி ஜோமணி என்ன பிரயோஜனம், ஒன்றும் நடக்காது, இப்படியே கடன்ல நீ செத்துருவ, இப்படியே வியாதியில செத்துருவ, இப்படியே பிரச்சனையில மூழ்கிருவேன்னு சொல்லி பிசாசு என்ன செய்யறா, சாத்தான் என்ன செய்யறா, என் மைண்டில் தேவனை குறித்த தவறான எண்ணங்களை போட்டு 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 வச்சனால இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த ரத்தத்தை எடுத்து நான் பூசுற பொழுது, சொல்லுங்க, இந்த ரத்தத்தை எடுத்து எனக்குள் பூசுறோம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதான் ஒரு 2 பேர் என்ன செஞ்சாங்கன்னா நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்க்க போனாங்க. அப்ப அங்க போய் பார்த்துட்டு இருக்கிற பொழுது ஒரு மனுஷன் சொன்னாரா, பாருங்க நயாகரா நீர்வீழ்ச்சியிலேருந்து எவ்வளவு தண்ணி வேஸ்டா போகுதுன்னு. அவர் கூட இருந்தார் போதகர், அவர் சொன்னாரா, நயாகரா நீர்வீழ்ச்சி இருக்கிற தண்ணி வீணா போகுதேன்னு வருத்தப்படுறீங்க, இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின ரத்தம் வீணா போயிட்டு இருக்குதே, யாரும் அதை எடுத்து யூஸ் பண்ணலன்னு சொன்னாராம். ஒருவேளை நம்ம யூஸ் பண்ணியிருந்தா நம்ம தேசம் ரட்சிக்கப்பட்டிருக்க. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோம். ஆமா, நல்ல விளங்கமா, நான் உன்னை கற்றுக்கொண்டுட்டேன். அதாவது நீங்க யாருக்காக எந்த நேரத்துல எப்பொழுது பரிந்து பேசினாலும் சாதாரணமா பரிந்து பேசக்கூடாது, ரத்தத்தை வைத்து தான் பரிந்து பேசணும். எல்லாரும் ஆமேன்னு என்று சொல்லுவோம். ரத்தத்தை வச்சுதாங்க நீங்க பரிந்து பேசணும், ரத்தத்தை வச்சுதான் பரிந்து பேசணும். ஒரு வசந்த வாசிப்போம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 24 வாசிங்க. 4:24.
வாசிப்போம். 4:24, சாரி 23ல இருந்தே வாசிங்க.
எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அவனை விடமாட்டேன் என்பாயாகில் நான் உன்னுடைய குமாரனை உன் சேஷ்ட புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார்.
யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம். ஒரு நிமிஷம் இருங்கம்மா. சிப்போராள் வேலை. சரி வாசிங்க. சரிப்பா.
வழியிலே தங்குமிடத்தில்
குட். வழியிலே தங்குமிடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார்.
கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன்
அப்பொழுது சிப்போராள் எடுத்து அறுத்து நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்று
என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார்.
பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். இந்த இடத்துல வாசிக்கிறோம். நமக்கு ஏற்கனவே இந்த பகுதியை நம்ம தியானிச்சிருக்கிறோம். சிப்போராள், அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரக்கு கர்த்தர் யாரை பயன்படுத்தினாரு? மோசேயை பயன்படுத்தினாரு. அப்படி மோசேயை பயன்படுத்தின பொழுது, அதாவது அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்து அப்படின்னா வெளியில வந்து அது யாரு? மோசே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டார். அதாவது இதை எப்படி சொல்லணும்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எத்தனை வருஷம் உபத்திரவப்படுவாங்கள் என்று தேவன் ஆபிரகாம் கிட்ட சொன்னாரு? 400 வருஷம். எத்தனை வருஷம்? 400 வருஷம். அப்படி 400 வருஷம் உபத்திரப்படுவாங்கன்னு சொன்னாரு. ஆனா எத்தனை வருஷம் ஆயிட்டு? 430 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் மோசே. அதுக்கு காரணம் யாருன்னா மோசே. மோசே தாமதம். அதாவது என்னன்னா 350வது வருஷம் இருக்கிற பொழுது மோசே பிறக்கிறார். இப்ப நான் சொல்றேன் அதைய, 350வது வருஷம் இருக்கிற பொழுது மோசே பிறக்கிறாரு. 390 400ல மோசேயை கொண்டு அந்த 40 வருஷம் கழிச்சு வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி கர்த்தர் பிளான் போட்டுட்டு இருக்கிற பொழுது மோசே ஒரு வேலை பண்ணிடுவார். என்ன வேலை பண்ணிடுவாரு? என்ன பண்ணிடுவாரு? எகிப்தியனை கொன்றுவார். எகிப்தியனை கொன்ற உடனே பார்வோனுக்கு இதை தெரிஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அதாவது மோசேயினுடைய 40வது வருஷத்துல இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வரணும்னு தேவன் பிளான் போட்டாரு. ஆனா இப்ப 40 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மோசே ஒரு வேலை பண்ணனால கர்த்தர் மோசே எங்க அனுப்பிட்டாரு? வனாந்தரத்துல அனுப்பிட்டாரு. அப்போ வனாந்தரத்துல அனுப்புன உடனே அங்க போய் மோசே எத்தனை வருஷம் இருந்தாரு? 40 வருஷம். அப்ப 40 40 80. இப்ப 350 80 கூட்டுங்க, 430 வருஷம். இதுதான் காரணம் மோசேயினுடைய அந்த சுயபலம். மோசே வந்து தேவன் வரைக்கும் செய்யற வரைக்கும் காத்திருந்திருந்தாருன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதால ஒரு சொல்ல சொல்லுவாங்க. உண்மையா சொல்றேன் நான், இப்ப நமக்கு இங்கேயே சொல்றோமா, ஜாக்லினையே சொல்றேன், ஜாக்லினை கர்த்தர் சொல்லு, எலும்பு எலும்பு மகளே, நீ எலும்பு மகளே அப்படின்னு சொல்றப்போ என்னுடைய தாமதம் தேசத்துக்கு சிறையிருப்பு நீடிக்குதுமா.
என்னுடைய தாமதம், ஒரு ஊழியக்காரனுடைய தாமதம், தேசத்து ஜனங்கள் சிறைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. நான் எழும்ப வேண்டிய நேரத்துல எழும்பிட்டேனா ஜனங்களை கர்த்தர் சீக்கிரத்துல விடுதலை ஆக்கிடுவார். ஆமேன் என்று சொல்லாமா? அதனாலதான் கர்த்தர் ஒரு சில நேரங்கள் நம்ம மேல கோபப்படுறாரு. என் ஜனங்களுடைய பெருமூச்சுகள் என் காதை வந்து அடைச்சிட்டே இருக்குதே மோசே, நீ இன்னும் வழியில தங்கிட்டு இருக்கிறையே. அவன் ஜனங்கள்லாம் வந்து என்ன செய்றாங்க, பெருமூச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப பார்வோனினால பெருமூச்சு விடுறாங்க. அதனால நீ இன்னும் நீ டிலே பண்றியே, இன்னும் நீ டிலே பண்றியேன்னு சொல்லி மோசேயை கர்த்தரே என்ன செஞ்சாரா, அந்த இடத்துல கொல்ல பார்த்த பொழுது அந்த இடத்துல வேற எதையுமே சிப்போராள் யோசிக்கல. தன் பிள்ளையினுடைய நுனித்தோலை அறுத்து அங்க ரத்தம் சிந்தரா. புரிஞ்சா? அந்த ரத்தத்தை தேவன் பார்த்தார். ஏன்னா அந்த ரத்தத்துல என்ன இருக்குது? உயிர் இருக்குது. அந்த ரத்தம் பரிந்து பேசுகிற உயிர். அந்த ரத்தத்தை பார்த்த உடனே தேவன் என்ன செஞ்சாரா, கடந்து போனார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இதை அப்ப எதுக்கு சொல்றேன்னா, நீங்க யாருக்காக தரப்புல நின்னாலும் சரி, ஒருவேளை உங்க கணவனுக்காக இருக்கலாம், பிள்ளைக்காக இருக்கலாம், மனைவிக்காக இருக்கலாம், யாருக்கு நீங்க தரப்புல நின்னாலும் ஏசப்பா ரத்தத்தை நீர் எங்களுக்காக ரத்தத்தை சிந்தினீங்களே, இந்த ரத்தத்தை நான் எடுக்கிறேன், இந்த ரத்தத்தை நான் எடுக்கிறேன், இந்த ரத்தத்தை இவங்க மேல வைக்கிறேன், இவங்களுக்கு கொஞ்சம் இறக்க செய்யுங்க, இவங்களுக்காக நான் பரிந்து பேசுறேன் என்று அந்த ரத்தத்தை காட்டுகிற பொழுது தேவன் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென் என்று சொல்லாமா? அதனாலதான் நம்ம நிறைய நேரம் எதையை எடுத்து பூசணும், ரத்தத்தை எடுத்து பூசணும் நம்ம. ஆமென் என்று சொல்லா. தேசத்துல ரத்தத்தை பூசணும். கணவனுக்காக ஜெபிக்கிற பொழுது ரத்தத்தை பூசணும், மனைவிக்காக ஜெபிக்கிற பொழுது, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பொழுது, அல்லது ஃபைனான்ஸ்க்காக ஜெபிக்கிற பொழுது ஏசப்பா ரத்தத்தை எடுத்து பூச பூச அந்த ரத்தத்தில் உயிர் இருக்குது. அந்த ரத்தத்துல என்ன இருக்குதாமா? உயிர் இருக்குது. ஒண்ணு பரிந்து பேசுற அந்த ரத்தத்துல உயிர் இருக்குது. ரெண்டாவது அந்த ரத்தத்துல நன்மை பேசுகிறது இருக்கிறது. எல்லாரும் ஆமென் என்று சொல்ல, அந்த ரத்தம் எது பேசுதாமா? நன்மையை பேசுது. ஆபேலின் ரத்தம் பழி வாங்குற ரத்தம். நான் நிறைய முறை சொல்லி இருக்கிறேன். ஆமா, இன்னைக்கு நிறைய விபத்துகள் நடக்கிறதுக்கு, விபத்து நடந்த இடத்துலயே மறுபடியும் மறுபடியும் விபத்து நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த ரத்தம் பழி வாங்குகிற ரத்தம். நீங்க பாருங்க, நான் நிறைய பேர்த்த சொல்ல முடியும். அதாவது அம்பாஸ்டர்னு ஒரு மனுஷர் இப்ப யாருந்தா பாருங்க, இல்ல இப்ப நிறைய பேர்த்த சொல்ல முடியும். எல்லாம் நீங்க அவங்களுடைய அந்த அடுத்த அடுத்த அந்த அவங்களுடைய பின்னணியத்தை பார்த்தீங்கன்னா அவங்க ரத்தம் சிந்திருப்பாங்க. அடுத்து அவன் இவனை கொன்றான், அதனால் இவன் அவனை கொன்றான். எதுக்கு இதை சொல்ற அப்படின்னு சொன்னா, அந்த ரத்தம் பழி வாங்குகிற ரத்தம். அந்த ரத்தம் சும்மா இருக்காது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரமே நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிற ரத்தம். 1 யோவானின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் முதலாவது வேத வசனத்துல வாசிக்கிற பொழுது 1 யோவான் 2:1 வாசிங்க பார்க்கலாம்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்தே நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறாரு. ஒருவேளை இப்படி. ஏன்னா நம்ம கிட்ட ரெண்டு காரியம், ஒண்ணு சத்துருவும் நிக்கிறான், இன்னொரு பக்கம் நியாயப்பிரமாணம் நிக்குது. நல்லா அவனுக்கு இது ரெண்டும் தான். ஒண்ணு சத்துரு அழிக்கணும்னு நினைக்கிறான், இன்னொரு பக்கம் கர்த்தர் சொல்வார் நியாயப்பிரமாணத்தை இவள் நிறைவேற்றலேன்னு அழிக்க நினைப்பாரு. அப்போ ஏசப்பா ஒருவேளை நியாயப்பிரமாணத்தை நான் சரியா நிறைவேற்றல, அதான் நியாயப்பிரமாணங்கிறது பழைய ஏற்பாட்டின் காலம். ஒருவேளை நான் என்ன சொல்லுவார்னா, ஏசப்பா ரத்தத்துக்கு அப்புறம் தான் பரிந்து பேசுற ரத்தம். ஒருவேளை இவ ஜாக்லின் இதை செய்யல, ஜாக்லின் இதை முடிக்கல அப்படின்னு சொன்ன பொழுது ஏசப்பா ரத்தம் என்ன தெரியுமா சொல்லு, இல்லை இல்லை ஜாக்லினுக்காக நான் ரத்தத்தை சிந்திருக்கிறேன், அந்த ரத்தத்தை காட்டுறேன், அந்த ரத்தத்துக்காக ஜாக்லினை மன்னிச்சிருங்க, ஜாக்லினை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஏசப்பா ரத்தம், இந்த ரத்தம் இந்த தேசத்துக்காக சிந்தப்பட்டிருக்கிற ரத்தம். ஒருவேளை என் இந்திய தேசத்துல இவ்வளவு கொடுமைகள், ஆமா விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், ஓரின சேர்க்க பாவம் இத்தனை இருக்கு இருக்குது இருக்குதுன்னு சொல்லி. ஏன்னா பிசாசு என்ன தெரியுமோ சொல்லுவா, பிசாசு இதை நல்லா கவனிச்சுக்கணும் எப்பவுமே. பிசாசு சொல்லுவா, நான் பெருமை கொண்டுட்டேங்கிறதுக்காக மட்டும் என்னை மேல இருந்து கீழே தள்ளிட்டீங்களே. நல்லா விளங்க, பிசாசு சாத்தான் சொல்லுவான், நான் பெருமைப்பட்டுட்டேங்கிறதுக்காக மட்டும் என்னை மேல இருந்து கீழே தள்ளிட்டீங்களே, இப்படி தேசத்துல பாவம் இருக்குதே, இத்தனை விபச்சார பாவம், ஓரின சேர்க்க பாவம், இப்படி அசுத்தங்கள் இப்படி நடக்குதே, இத்தனை கொலை இருக்கே அப்படிங்கிற பொழுது ஏசப்பா சொல்லுவார், இங்க பாரு, இங்க ஒரு கூட்டம் ஏசப்பா ரத்தத்தை இந்த தேசத்துக்கு மேல என் ரத்தத்தை பூசி பூசி ஜெபிக்குது பாத்தியா, அதுக்காக அதுக்காக அதுக்காகவாவது இந்த தேசத்தை நான் ரட்சிக்கணும், இந்த தேசத்தை நான் ஆசீர்வதிக்கணும், இந்த தேசத்தை நான் கைவிடாதிருப்பேன், இந்த தேசத்தை விட்டு விலகாதிருப்பேன். அதே போலதாமா, யாருக்கு தெரியும், ஜாக்லின் எப்பவோ மரித்து போயிருக்கலாம். ஆனா நான் சொல்லுவேன், எங்க அம்மா எனக்காக தரப்புல நின்று ஜெபிச்சாங்க, என் தாயார் எங்களுக்காக. ஆமா, கர்த்தருடைய பெரிதான கிருபை நாங்க 5 பிள்ளைகளும் ஊழியம் பண்றோம். அதுக்கு காரணம் என்னன்னா என் தாயார்னுடைய ஜெபம், என் தாயார்னுடைய கண்ணீரின் ஜெபம், கண்ணீரின் ஜெபம். இது எதுக்கு சொல்றேன்னா, ஒருவேளை உங்க கணவன்மார்கள் அழிக்கப்படாம இருக்க, உங்க மனைவிமார்கள் அழிக்கப்படாம இருக்க, உங்க ஜெபம், கண்ணீரின் ஜெபம், அல்லது ஏசப்பா ரத்தத்தை எடுத்து பூசி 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 நீங்க ஜெபிக்கிறது நிமித்தம் உன் கணவன் கைவிடப்படவே மாட்டாருமா. நிச்சயம் உன் கணவனுடைய மைண்டில் நீங்க ரத்தத்தை பூசி ஜெபிக்க, உங்க மனைவியினுடைய மைண்டில் ரத்தத்தை பூசி ஜெபிக்க, ஆத்துமாவுக்காக பாவ நிவிர்த்தி செய்த ஏசப்பா ரத்தத்தை பூசி ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, நிச்சயம் உன் கணவனோ உன் மனைவியோ உன் பிள்ளையோ தேவனோடு உறவாடுகிறவளாய் நிச்சயமா மாறுவாமா. இந்த ரத்தம் வீணாகாது மகளே, இந்த ரத்தம் வீணாகாது. நன்மையை பேசுகிற ரத்தம். அந்த ரத்த நன்மையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த ரத்தத்தை எடுத்து உங்க மைண்டில் பூசுங்க. என் கணவனை குறித்த தவறான எண்ணங்கள் எனக்கு வந்துட்டே இருக்குது, அல்லது கசப்பான உணர்வுகள் வருது. ஒருவேளை என் மனைவிக்கு கசப்பான எண்ணங்கள் வருது, ஆமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கல்வாரி ரத்தத்தை எடுத்து அவங்களுடைய மைண்டில் பூசுங்க. நீங்க பூசுங்க. நான் பூசுற ஆண்டவரே, நான் பூசுற ஆண்டவரே, நான் பூசுற ஆண்டவரே, என் கணவனுடைய மைண்டில் பூசுறேன், கண்களில பூசுறேன், காதுகளில பூசுறேன், சிந்தையில பூசுறேன், கண்களில பூசுறேன். நான் சொன்ன பாத்தியா, ஆவியில் இருக்கிற 3 இடத்துல பூசுங்க, ஆத்மாவில் இருக்கிற 7 இடத்துல பூசுங்க, அடுத்து சரீரத்தில் இருக்கிறதான 10 இடத்துல பூசி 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 ஜெபிக்க ஜெபிக்க உன் ஜெபம், உன்னுடைய ஜெபம் உன் கணவனை பாதுகாக்கும் மகளே, உன்னுடைய ஜெபம் மனைவியை பாதுகாக்க. ஒருபோது பிசாசு தொட முடியாது, பிசாசு தொட முடியாது, பிசாசு தொட முடியாது, பிசாசு தொட முடியாதுங்கிற நான் உன்னை நம்புறாருமா. ஒன்று உன்னை விடுதலை ஆக்கிக்கோ, ரெண்டாவது உன் குடும்பத்தை விடுதலை ஆக்கிக்கோ, மூணாவது உன்னைத்தான் தேசத்துக்கு விடுதலை ஆக்குவா என்று தேசத்தை அவருடைய ரத்தத்தை பூசி பூசி இந்த மலைகள் மேலே பூசுறேன். ஆமா ஆமா, இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற 13 வாசல்கள் மேலே பூசுறேன், 13 தாலுக்கா மேலே பூசுறேன், 11 வாசல்களில் பூசுறேன்னு சொல்லி, ஆமா, ஒவ்வொரு இந்திய தேசத்துல நம்ம மாநிலங்களுக்காய் மாவட்டங்களுக்காய் ரத்தத்தை பூசுறேன், ரத்தத்தை பூசுறேன், நான் இங்க இருந்து ரத்தத்தை பூசுறேன்னு சொல்ல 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 இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நிச்சயமாய் சகலத்தையும் விடுதலையாக்கும், விடுதலையாக்கும் மகளே. கவலைப்படாத. நீ யார் மேலெல்லாம் ஏசப்பா ரத்தத்தை பூசுறையோ, நீங்க யாரு மேலையெல்லாம் ஏசப்பா ரத்தத்தை பூசுறீங்களோ, வேதத்துல வாசிக்கிறோம், சிப்போராள் தேவனே கொல்லணும்னு நினைத்த பொழுது சிப்போராள் வைத்த பாருங்க, அவ ஒரு புறஜாதியாரான பெண்ணா இருந்தாலும் கூட அந்த வெளிப்பாடு ரத்தத்துக்கு ஏசப்பா இறங்குவாரு. அந்த ரத்தத்துக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன், புறஜாதியாரான அவளுக்குள்ள அந்த வெளிப்பாடு இருக்கும் என்று சொன்னார். ஆண்டவராய் ஏசப்பா நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு பாருங்க. நிச்சயம் சொல்றமா, உன்னை கொண்டு உன்னை நம்பி இருக்கிறாரு. இந்த கோயம்புத்தூர் இருக்கிற மலைகளை அல்லது இந்திய தேசங்களை நிச்சயமா அவருடைய ரத்தத்தை பூசி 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 ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற, ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன் என்று நீ சொல்ல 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 சொல்ல, ஆமா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நிச்சயமாய் மீட்டுக் கொள்ளும். அப்ப சொல்லுங்க, முதல்ல ஏசப்பா ரத்தம் என்ன செய்தாமா? பரிந்து பேசுது. சொல்லுங்க, ஏசப்பா ரத்தம் என்ன செய்து நமக்காக என்ன பண்ணிட்டு இருக்குது? அது சிப்போராலும் அந்த ரத்தத்தை போட்ட பொழுது சிப்போராலும் அது ஏசப்பாட்ட, சாரி தேவன்ட்ட மோசேக்காக பரிந்து பேச.